எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. நாட்டு குதிரை காப்போம். புது ஆட்கள் வாங்கிறதுக்கு நாம தான் முன்னுதாரணமாக இருக்கணும். அவங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கணும். கல்யாண மினி சாரட்டு வண்டி இது. சிங்கிள் குதிரை போட்டு ஓட்டிக்கலாம். நாட்டு குதிரை, பெரிய குதிரை எதாக இருந்தாலும் போட்டு ஓட்டிக்கலாம். சீட்லேருந்து எல்லாமே வெல்வெட் போட்டு செஞ்சுருக்காங்க. இது விற்பனைக்கு வந்திருக்க. ஆம்பூருக்கு அருகில் உள்ளது. இதனுடைய உரிமையாளர் விலை சொல்லலை, அவர் நம்பர் தர சொல்லியிருக்காரு. நான் அந்த நம்பர் கொடுக்குறேன். நீங்களே கால் பண்ணி என்ன விலை, ஏது, எப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் பார்த்து வாங்கிக்கோங்க. சிங்கிளாக இருக்கும். அமைப்பான ஒரு நல்ல ஒரு சாரட்டு, மினி சாரட்டு, பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.